காய் நிறையா இருந்தாலும் கன்ஃபியூஷன், காய் இல்லாட்டினாலும் என்ன சமைக்கிறதுங்கிறதுல கன்ஃபியூஷன் இருக்கா? கவலை விடுங்க, இனிமே காய் இல்லைன்னா இந்த குழம்பை ட்ரை பண்ணுங்கள். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நாலு வரமிளகாவும் சேர்த்துக்கிறேன். வரமிளகாய் இன்னும் ரெண்டு அதிகமாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை முதல்ல நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய், மல்லி, மிளகு, ஜீரகம்லாம் நல்லா வறுப்பட்ட பிறகு இருபது பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு பூண்டு நிறையா சேர்த்து பண்ணுனா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இருபது பல் பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். பூண்டு நல்லா வறுப்பட்டதும் அடுத்ததாக ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். இது சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்து பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். காய் காலியான மாதிரி சின்ன வெங்காயமும் சரியாயிடுச்சு. அதனால் இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம் சேர்க்க முடியல. நீங்கள் இந்த குழம்பு பண்ணும்போது சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுங்கள், டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயமும் நல்லா வதங்கினதும் வாசனைக்கு ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு ரெண்டு நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதும் ஒரு கப் தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் நல்லா வாசனை வர வரையும் வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாம் வறுத்த பிறகு நல்லா ஆற வச்சு பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு தாளிச்சிக்கிறேன். கடுகு வெடித்ததும் ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்கிக்கிறேன். இப்போவும் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தே பண்ணலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விடுங்க கொஞ்சம் நேரத்துக்கு. ஏற்கனவே இதை நம்ம வறுத்து தான் பேஸ்ட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இப்போ வெங்காயத்து கூட சேர்த்து வதக்கும்போது குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வதக்கி விட்ட பிறகு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து நான் இது கூட கலந்துக்கிறேன். உங்கள் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். காய் சேர்க்காம குழம்பு பண்ணுற மாதிரி காய் சேர்க்காம குருமா பண்ணுற வீடியோவும் ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குழம்ப நல்லா கலந்து விட்ட பிறகு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்த பிறகு குழம்ப நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு குழம்பு நல்லா திக்காக இருக்குது. அதனால் இன்னும் அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு குழம்பு அப்படியே வச்சிடலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு எல்லாம் நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அது வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். அவ்வளோதான், காயே இல்லாமல் ஒரு சூப்பராக ஒரு குழம்பு ரெடி பண்ணிட்டோம். இதை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.